Hi friends, welcome to my channel AMS vlog. இன்றைக்கி சாமை அரிசியை வச்சு ஒரு சுவையான கஞ்சி பார்க்கலாமா? இந்த சாமை அரிசி வந்து ரொம்ப நல்லது. இதில் அரிசியை காட்டிலும் 7 மடங்கு நார்ச்சத்து இருக்குது, இரும்பு சத்து இருக்குது, இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் இருக்குது. அரிசிக்கு ஒரு மாற்றான உணவாக நம்ம சாமை அரிசியை பயன்படுத்தலாம். எப்போவுமே இட்லி, தோசை, பொங்கல், பூரி இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி கஞ்சி வகைகள் நம்ம வாரத்தில் ஒரு நாளோ 2 நாளோ இல்லை வாரத்தில் 3 நாட்களோ நம்ம எடுக்கும்போது இதோட சத்துக்களும் கிடைக்கும், நமக்கு ஒரு மாற்றான உணவாகவும் இருக்கும். இப்போ சாமை அரிசி கஞ்சி வைக்கிறதுக்கு நான் 8 மணி நேரம் சாமை அரிசி ஊற வச்சுருக்கேன். எப்போவுமே மில்லட்ஸை வந்து நம்ம ஊற வச்சு தான் சமைக்கணும், இல்லை வறுத்து சமைக்கணும். இப்போ இது கூட வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வைத்த பாசிப்பருப்பை சேர்த்து கஞ்சி வைக்க போகிறோம். இப்போ நல்லா ஒரு மண் சட்டியில் தண்ணி வச்சு கொதிக்கட்டோன்னு இந்த ஊற வச்ச பாசிப்பருப்பை சேர்த்துடணும். இந்த பாசிப்பருப்பு நல்லா வேகணும். ஒரு முக்கால் பதம் பாசிப்பருப்பு வெந்ததுக்கு பின்னாடி நம்ம சாமை அரிசியை சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டும் சேர்ந்து நல்லா குழஞ்சி வேகணும். நல்லா ஒரு 15 நிமிஷத்துலேயே இந்த கஞ்சி ரெடி ஆகிடும். எல்லாருமே இதை ரொம்ப எனர்ஜியாக இருக்கும் இந்த கஞ்சி குடிச்சிங்கன்னா காலையில். இது காலை உணவாக எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும். காலையில் இதை சாப்பிட்டுட்டு நம்ம ஏதாவது வேலைக்கு போகிறதோ இல்லை ஸ்கூல் போகிறவங்க, காலேஜ் போகிறவங்க எல்லாருமே இதை குடிச்சிட்டு போகலாம். ரொம்ப எனர்ஜியாக இருக்கும். இப்போ இதை வந்து ஒரு நல்லா வெந்ததுக்கப்புறம் ஒரு தாளிப்பு கொடுக்க போகிறோம். மிளகு, சீரகம், இஞ்சி துருவல் போட்டு இதை தாளிச்சிடலாம். இதை மிளகு வந்து நான் பொடியாக போட்டிருக்கேன். ஏன்னா முழு மிளகாக போட்டால் அது வந்து நம்ம கஞ்சியாக குடிக்கும் போது ரொம்ப தொந்தரவாக இருக்கும். அதனால நான் முழு மிளகாக போடல, தூளாக போட்டிருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது கூட கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த உணவு வந்து ஒரு கம்ப்ளீட்டான மீலாக இருக்கும். இதை வந்து நம்ம இப்படியே வெறுமனே இந்த கஞ்சியாக குடிக்காமல் இது கூட ஒரு வேக வைத்த பயிறு, இல்லாட்டி ஸ்ப்ரவுட்ஸு, இல்லை முட்டை, காய்கறிகள் இந்த மாதிரி இதோடு சேர்த்து நம்ம சாப்பிடும்போது அந்த ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும். ஒரே ஒரு டம்ளர் நம்ம குடித்தா கூட போதும் இது. ஏன்னா இதில் கார்போஹைட்ரேட் அரிசியை விட இருக்குது, அரிசிக்கு ஈக்குவலான கார்போஹைட்ரேட் இருக்குது. ஆனால் அரிசியை விட அதிகமான நார்ச்சத்து இருக்குது. எல்லாருமே இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது டயபெட்டிக்ஸை நல்லா கண்ட்ரோல் பண்ணும். இந்த மாதிரி உணவாக எடுக்கும்போது தைராய்டையும் கண்ட்ரோல் பண்ணும், கொலஸ்ட்ரால் கண்ட்ரோல் பண்ணும். இந்த மாதிரி வாழ்வியல் முறைகளான நோய்களை வந்து நிறைய வந்து கண்ட்ரோல் பண்ணுது. மில்லட்ஸை வந்து எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். எல்லாமே இப்போ மில்லட்ஸ்க்காக மாறிட்டு வராங்க. இதில் வந்து இந்த கஞ்சி வந்து ரொம்ப ஸ்பெஷல், ரொம்ப பிடிக்கும் எனக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.